1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களும் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரகங்கள் தாங்க. அதனால தான் வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. அந்த வகையில் மிதுன ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, மார்ச் மாதம் அவர்களுக்கு எத்தகைய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் நிறைய தகவல்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் தாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் தனக்கென குறிப்பிட்ட நாட்களையும் குறிப்பிட்ட விதமான அதிசயமான குணாதிசயங்களையும் பெற்றிருக்கும். அந்த வகையில் மார்ச் மாதம் தொடக்கத்தில் என்னென்ன கிரகங்கள் இடமாற்றம் அடைய போகுது அப்படின்றத பார்க்கலாம். மார்ச் மாதத்தினுடைய கிரக மாற்றங்களில் பார்த்த வரைக்கும் புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் போன்ற கிரகங்கள் ராசிகளில் பெயர்ச்சி அடைய இருக்கிறாங்க. மேலும் இந்த கிரகங்களோடு சனி பகவானும் உதயமாக போகிறாரு. இதன் மூலமாக என்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு மிதுனராசி நேயர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். மார்ச் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு விதமான புதிய பரிசுகளை எல்லாம் தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு அப்படி தாங்க அமைந்திருக்கு. நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். அத்தகைய பயணங்கள் அனைத்தும் உங்களை சோர்வடைய செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் உங்களது உடல் நலத்திலையும் ஒரு சில பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். ஆனால் கூட அது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குன்னு கூட சொல்லலாம். ஒரு சில மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்கள், சகோதரிகள் மற்றும் நண்பர்களோட பழகக்கூடிய புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். இதே போல் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த திட்டங்களை எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல ஏற்றத்தாழ்வுகளானது நிறைந்து காணப்படும். இதற்கு எல்லாமே உங்களுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரக அமைப்புகள் தாங்க காரணமாக அமைந்திருக்கு. அந்த வகையில் ராகு பகவான் உங்களுக்கு 10வது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த மாதம் முழுவதுமே அவர் உங்களுக்கு 10வது வீட்டில் தாங்க இருப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளில் தீர்வு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இவர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணக்கூடியவராக தான் அந்த பொசிஷனில் தான் வந்து கரெக்டாக இருக்கிறாரு. இதனால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மாதத்தில் சமாளிக்க முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன சவால்களானது வந்தாலுமே கூட உங்களுடைய வேலை பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த சவால்களை எல்லாத்தையும் உங்களால் சூப்பராகவே வந்து தீர்க்க முடியும். இது உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய செயல்திறன்களை மேம்படுத்தி எந்த வேலையாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக செய்துட்டு அந்த வேலையில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ராகு பகவான் அமைந்திருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு பல்வேறு விதமான சிறப்பான அம்சங்களை எல்லாம் அள்ளி கொடுக்க போகுதுங்க. கூடவே உங்களுடைய வேலையின் மீது உங்களுக்கான நம்பிக்கையை வந்து அதிகரிக்க செய்யும். வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்த தேவையான விஷயங்கள்ல ஒன்று நம்பிக்கையும் கூட. அப்படி நம்பிக்கை உங்களுக்கு அதிகபட்சமாக கிடைக்கக்கூடிய நிலையில நீங்க உங்களுடைய வேலையும் வந்து சிறப்பாகவே வந்து செய்து முடிக்க முடியுங்க. வேலையில உங்களுடைய நிலை உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்குது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு 5வது வீட்டில் குரு பகவானுடைய பார்வை வந்து கிடைக்க போகுது. குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால அறிவை பெருக்கக்கூடிய ஆசைகள் உங்களுக்கு இயல்பாகவே ஏற்படுங்க. அதற்காக நீங்க தொடர்ந்து வந்து பாடுபடவும் வந்து செய்வீங்க. இந்த குரு பகவானுடைய அமைப்பு கல்வியில நல்ல முடிவுகளை அடைவதற்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். படிப்புல நல்லபடியாக கவனம் செலுத்துவீங்க. இது வரைக்கும் படிப்புல கவனம் இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கரெக்டாக இந்த டைம்ல நீங்க நல்ல கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய விஷயங்களையும் புதிய விதமான பாடங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட வந்து அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு ஏதாவது தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பாதி நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். மார்ச் மாதத்தினுடைய முதல் 15 நாட்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அதனால் நல்லபடியாக படிங்க. இந்த டைமில் என்ன ஒரு எக்ஸாம்ஸ் இருந்தாலும் நீங்கள் தவறாமல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. அல்லது நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்தால் கூட தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாகவே அமைந்திருக்குங்க. மேலும் இந்த மாதத்தில் 5வது மற்றும் 3வது 7வது வீட்டில் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏற்படும். இதனால் அவருடைய ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
கூடவே சகோதர சகோதரிகளையும் அன்பான பார்வையால் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதனால் அவங்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்களோ மன கஷ்டங்களோ அல்லது சண்டைகளோ இருந்தால் அது கூட சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய உறவை வந்து நீங்கள் மேம்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தீவிரத்தின் காரணமாக அந்த அன்பும் வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குடும்ப சூழ்நிலைகளில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளானது இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து இருக்குது. அதனால் இந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளையும் வந்து நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில தாங்க இருக்க போகிறீங்க. மேலும் குரு பகவானை பார்த்தீங்கன்னா 11வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு 5வது மற்றும் 7வது வீட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு பார்வையை வந்து கொடுக்க போகிறாரு. இதனால் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே அமைந்திருக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய காதல் கல்யாணம் வரைக்கும் செல்வதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதாவது உங்களது காதலியே நீங்கள் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் வந்து காணப்படுது. இதற்கு நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினர்களின் சம்மதத்தை வந்து கண்டிப்பாக வந்து பெற முடியும். இது மட்டும் கிடையாதுங்க, திருமணமானவர்களுடைய வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதன் மூலமாக நிதி ஆதாயமும் வந்து அடைய முடியும். சமூகத்தில் உங்களுக்குன்னு நல்ல பெயரானது அதிகரிக்கும். கூடவே உங்களுடைய உறவுகள் ரொம்ப ரொம்ப சுமூகமாகவே தொடர்ந்து இருக்குங்க. என்னதான் உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் கிடைத்தாலுமே கூட ஜாதகத்தின்படி பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் சுக்கிர பகவானோடு செவ்வாய் பகவானும் வந்து இணைந்து இருக்கிறாரு. இதனால ஒரு சில காலம் திருமணத்திற்கு புறம்பான உறவுகளை நோக்கி நீங்க நகர்ந்தலாம். ஏன்னா செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் போன்ற கிரகங்கள் 8வது வீட்டில் தங்குவது உங்களுக்கு ஒரு சில செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்க அதிகம் யோசிக்காத செலவுகளை எல்லாம் கூட ஏற்படுத்துங்க. இந்த செலவுகளை எல்லாம் பரஸ்பர வீழ்ச்சியாகவும் சில மறைவான விஷயங்களுக்காகவும் வந்து ஏற்பட போகுது. ஆனால் இது உங்கள் செலவுகளை வந்து அதிகரித்து உங்களது நிதி நிலையில் ஒரு விதமான அழுத்தத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 8வது வீட்டில் செவ்வாய் சுக்கிரனுடைய அமைப்பு இருக்குது. 9வது வீட்டில் சூரிய பகவானும் வந்து இருக்கிறாரு. கூடவே சனி பகவானும் புதனும் இருப்பது உங்களுக்கு ஒரு சில உடல்நல பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒருவேளை உங்ககிட்ட புதிதாக பிரச்சனைகள் எதுவும் எழலை அப்படின்னாலும் கூட பழைய பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் கூட இந்த டைமில் உங்களுடைய வழக்கமான வாழ்க்கையை வந்து பாதிக்க அடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியமும் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு மிதுனராசி நேயர்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் உங்களது உடல் நலத்தில் தாங்க பாதிப்பை ஏற்படுத்த போகுது. முடிந்த அளவுக்கு கவனத்தோடு இருங்க. எங்கே போனீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கரெக்டான டைமுக்கு வந்து சாப்பிடுங்க, தூங்குங்க.
நல்ல வேலை செய்யக்கூடியவங்க, டிராவலில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வாகனங்களில் போகும்போது ரொம்பவே எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. மேலும் மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் நீங்களே எதிர்பார்க்காத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாமல் செலவுகளை செய்து உங்களுடைய நிதி நிலையை வந்து குறைச்சிக்காதீங்க. மாதத்தினுடைய முற்பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாட்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீர்வதற்கு புதன்கிழமைகளில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வந்து நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அவருடைய சகஸ்கர நாமத்தை வந்து நீங்கள் பாராயணம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைந்து போகும். இந்த பதிவின் மூலமாக மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி நேயர்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.